இங்கே எடுத்துச் சொன்னார்கள். இன்று தமிழ்நாடு முழுமைக்கும் வீர வணக்க நாள் பொதுக்கூட்டம் நடைபெறுகிறது. அந்த வீர வணக்க நாள் பொதுக்கூட்டம் எதற்காக நடைபெறுகிறது என்பதை தெளிவாக விளக்கினார். நம்மளுடைய தாய்மொழியா தமிழ் மொழியை இரண்டாம் தர மொழியாக்குவதற்காக புறவாசல் வழியாக ஹிந்தி நுழைந்த போதெல்லாம் தந்தை பெரியார் தொட்டு, சோமசுந்தர பாரதி தொட்டு, பேரறிஞர் அண்ணா தொட்டு, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் தொட்டு, இனமான பேராசிரியர் தொட்டு இன்று நம் தளபதி வரை அதை தடுத்து நிறுத்திக் கொண்டிருக்கிறோம். நாம் ஹிந்தி படிக்க வேண்டாம் என்று சொல்லவில்லை, இந்தியை யாரும் படிக்க வேண்டாம் என்று சொல்லவில்லை. நாங்கள் எந்த மொழிக்கும் எதிரானவர்கள் இல்லை, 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 இல்லை. பின் ஏன் இந்தியை எதிர்க்கிறோம்? நீங்கள் இந்தியை திணிப்பதால் எதிர்க்கிறோம். ஏன் படிக்க வேண்டும் இந்தி? நம் தமிழ் மொழிக்கு இல்லாத சிறப்பு, தமிழருக்கு இல்லாத சிறப்பு, நம்ம இனத்திற்கு இல்லாத சிறப்பு அந்த ஹிந்திக்கு என்ன இருக்கிறது என்று கேள்வி கேட்டால் அதற்கு அவர்களிடம் பதில் இல்லை. எனக்கு முன்னால் பேசிய ஜாகிர் சொன்னார, தமிழ்நாட்டில் தமிழ் மொழி பேசுகிறோம், ஆந்திராவிலே தெலுங்கு பேசுகிறோம், கர்நாடகாவிலே கன்னடம் பேசுகிறோம், ஒரிசாவிலே ஒடியா பேசுகிறோம், காஷ்மீரிலே காஷ்மீர் பேசுகிறோம். பீகாரிலே ஹிந்தி பேசுவதில்லை. பீகாரிலே ஹிந்தி தாய்மொழி இல்லை, பேசுகிறார்கள். ஆனால் அவர்கள் தாய்மொழி ஹிந்தியா என்று கேட்டால் இல்லை. ஊபியிலே அவர்கள் ஹிந்தி பேசுகிறார்கள், அவர்களுடைய தாய்மொழி ஹிந்தியா என்று கேட்டால் அவர்களுடைய தாய்மொழி ஹிந்தி கிடையாது. சண்டிகாரிலே ஹிந்தி பேசுகிறார்கள், அவர்களுடைய மொழி தாய்மொழி இந்தியா என்று கேட்டால் இல்லை, ஆனால் ஹிந்தி பேசுகிறார்கள். இந்தி எப்பொழுது வந்தது? 500 ஆண்டுகளுக்கு முன்னால் வந்தது. உருது மொழியிலிருந்து அங்கங்கே இருக்கக்கூடிய மொழிகளை எல்லாம் சேர்த்து கலப்படம் செய்து ஒரு மொழியை உருவாக்கிய மொழிதான் ஹிந்தி மொழி. அது இந்த நாட்டினுடைய தேசிய மொழி என்று ஏமாற்ற பார்க்கிறார்கள். இந்த நாட்டினுடைய தேசிய மொழியாக அறிவிக்க வேண்டுமானால் எந்த மொழியை அறிவிக்க வேண்டும்? கல் தோன்றி மண் தோன்றா காலத்து வானோடு முன் தோன்றிய மூத்த மொழி, தமிழை காட்டு மிராண்டியாக இருந்த பொழுது பேசப்பட்ட மொழி, அந்த தமிழ் மொழிதான் இந்த நாட்டுடைய தேசிய மொழியாக இருக்க வேண்டும்.
எந்த மொழிக்கு செம்மொழி தகுதி உண்டு என்று கேட்டால் 16 குணங்கள் கொண்ட மொழிக்குத்தான் செம்மொழி ஆகக்கூடிய தகுதி உண்டு. அப்படி பார்த்தால் உலகத்திலேயே 6000 மொழிகள் பேசப்படுகிறது. 6000 மொழிகள் உலகத்திலே பேசப்படுகிறது. அப்படி 6000 மொழிகள் பேசப்பட்டாலும் 6 மொழிதான் செம்மொழிக்குரிய தகுதி உண்டு. அந்த 6 மொழிகளில் சீன மொழிக்கும் தமிழ் மொழியும் தான் பேச்சு வழக்கில் உள்ள மொழி. சமஸ்கிருதம் ஒரு செத்த மொழி, அது செம்மொழியாக இருக்கிறது. கீபுரு அதுவும் இறந்து போன மொழியாக இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய அந்த 6 மொழிகளில் 2 மொழிதான் பேசக்கூடிய மொழி. ஒன்று சீன மொழி, இன்னொன்று தமிழ் மொழி. இன்னும் மறுபடி மேலே போய் சொல்லுவேன், இன்று நம்முடைய தமிழ் மொழி உலகத்திலேயே 5 நாடுகளில் இரண்டாவது மொழியாக, அந்த நாட்டினுடைய மொழியாக தமிழ் மொழி இருக்கிறது. ஆனால் ஹிந்தி எந்த நாட்டிலாவது இருக்கிறதா? இந்தியாவை தவிர ஹிந்தி எந்த நாட்டிலாவது இருக்கிறதா? இல்லை. என்ன காரணம்? இந்து மொழிக்கு அந்த தொன்மை கிடையாது. இந்து மொழிக்கு இலக்கணம் கிடையாது. இந்து மொழிக்கு மற்ற மொழிகளில் கலப்படம் இல்லாமல் பேச முடியாது. ஆனால் நம்மளுடைய தாய்மொழியான தமிழ் மொழி எந்த மொழியும் கலப்படம் இல்லாமல் பேசக்கூடிய ஆற்றல் பெற்ற மொழி ஒரே மொழி, நம்முடைய தாய்மொழி தமிழ் மொழி, அதுதான் செம்மொழி. அந்த மொழியை இரண்டாம் தர மொழியாக்க 1938 முடியெல்லாம் மூளை, மூளையெல்லாம் சிந்தனை, சிந்தனையெல்லாம் வஞ்சனை என்று சொல்லக்கூடிய ராஜாஜி. ராஜாஜி முதலமைச்சராக இருந்த பொழுது அந்த இந்தியை திணிக்க 1938 முயற்சி செய்த பொழுது ராஜாஜியினுடைய நண்பர் தான் தந்தை பெரியார். தந்தை பெரியார் போர்க்களத்திற்கு வந்தார். இந்தி எதிர்ப்பு போராட்டத்திலே தன்னை பங்கெடுத்துக் கொண்டார். அப்படி பங்கெடுத்துக் கொண்ட நேரத்தில் தான் தாளமுத்தும் நடராஜனும் போர்க்களத்திலே வருகை தந்தார். அப்படி போர்க்களத்திற்கு வந்த பொழுது அவர்களை கைது செய்து சிறையில் அடைத்தது அன்றைய காங்கிரஸ் சர்க்கார். சொல்லலா துயரத்தில் அடி உதை மிதி என்று சொல்லலா துயரத்தை அனுபவித்தார்கள். நாம் இன்னைக்கெல்லாம் தமிழ் மொழி பேசுகிறோமே, இந்த மொழி காப்பாற்றப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு குஜராத்ல போனீங்கன்னா குஜராத்தி இல்ல, இங்க மொழி அவருடைய தாய்மொழி குஜராத்தி. மோடி இருக்கிறாரு, அவருடைய தாய்மொழி குஜராத்தி. ஆனால் அவர் குஜராத்தியில பேசுவதில்லை, அங்கே ஹிந்தி பேசுகிறார். காரணம், ஹிந்தி தன்னுடைய தாய்மொழியை, குஜராத்தினுடைய தாய்மொழியை விழுங்கிவிட்டது.
அதற்காகத்தான் தந்தை பெரியார் போராடுகிறார். அதற்காகத்தான் பேரறிஞர் அண்ணா போராடினார். அதற்காகத்தான் முத்தமிழறிஞர் கலைஞர் போராடினார். அதற்காகத்தான் இளமான பேராசிரியர் போராடினார். அதற்காகத்தான் முத்தமிழ் கருணாநிதி ஸ்டாலின் போராடுகிறார். அதற்காகத்தான் உதயநிதி போராடிக் கொண்டிருக்கிறார்.